செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. வணக்கம். இன்றைய நாளிலும் ஈரான் israel இடையில் இடம்பெற்று வருகின்ற போரினுடைய உக்கிரத்தன்மையும் அதன் பின்னர் ஏற்பட்டிருக்கக்கூடிய மாற்றங்களும் தொடர்பான பல தகவல்கள் மணத்தியாலத்துக்கு மணத்தியாலம் என்பதை விட நிமிடத்துக்கு நிமிடம் மாறுபட்டு கொண்டிருக்கின்றது, வேறுபட்டு கொண்டிருக்கின்றது. அந்த வகையில் பார்த்தால் இன்றைய நாளிலும் கூட நேற்று, நேற்று முன்தினம், அதற்கு முன்தினம் என்று தொடர்ச்சியாக கடந்த ஒரு வாரங்களாக இந்த ஈரான் israel இடையிலான யுத்தத்தினுடைய தன்மை கொதிநிலை அடைந்திருக்கின்றது. சர்வதேச ராஜதந்திர நெருக்கடிகளை எதிர்கொண்டிருக்கின்றது. இனி வரப்போகின்ற நாட்கள் ஆபத்தான நாட்களாக போகின்றன என்கின்ற எச்சரிக்கைகள் எல்லாம் தொடர்ந்து விடப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. உலகளவில் மிகவும் ஆபத்தான ஒரு கட்டத்தை நெருங்கிவிட்டது என்கின்ற எச்சரிக்கைகளை பல மனித உரிமைகள் ஆர்வலர்களும் சர்வதேச சமூகவியல் முக்கியஸ்தர்களும் கூறிக்கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையில் பார்க்கின்ற போது இப்போதைய சூழ்நிலையில் சீனாவின் இரண்டு மின்னணு கண்காணிப்பு கப்பல்களான எண்ணூற்றி ஐம்பத்தி ஐந்து மற்றும் எண்ணூற்று பதினைந்து ஏ பாரசீக வளைகுடாவுக்குள் நுழைந்திருக்கின்றது. அது மட்டுமல்லாது இன்னும் ஒரு சம்பவமும் அங்கு இடம்பெறுகின்றது. வடகொரியா தன்னுடைய கார்கோ விமானத்தை ஈரானுக்கு ஆதரவாக ஈரானில் தரையிறக்கி இருக்கின்றது. இங்கு பார்க்கின்ற போது ஈரானில் தரையிறக்கிய அந்த கார்கோ விமானத்தில் எவ்வகையான ஆபத்தான ஆயுதங்கள் வந்தது என்று யாருக்கும் தெரியாது. ஆனால் கார்கோ விமானம் இப்போது ஈரானில் தரையிறங்கி இருக்கின்றது. கடந்த இரண்டு நாட்களில் மட்டும் கிட்டத்தட்ட பதினெட்டு மொசாட் உளவாளிகள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அது ஈரானுக்குள் கைது செய்யப்பட்டமையானது இஸ்ரேலினுடைய ஒரு நடவடிக்கையினுடைய ஒரு பின்னடைவாக சர்வதேச இராணுவ ஆய்வாளர்கள் முன்வைக்கின்றார்கள். இஸ்ரேலுக்குள் ஈரானுடைய உளவாளிகளை கண்காணித்து அவர்களை கைது செய்யும் அளவுக்கு ஈரான் இப்போது கடும் தீவிரம் காட்டி வருகின்ற ஒரு சூழ்நிலை இருக்கின்றது. இணைய வசதிகள் முற்றாக துண்டிக்கப்பட்டிருக்கின்றன. வாட்ஸ்அப் செயலிகள் துண்டிக்கப்பட்டிருக்கின்றன. தொடர்பு சாதன கருவிகள் அங்கு துண்டிக்கப்பட்டிருக்கின்றன. சர்வதேச தொடர்புகள் முற்றுமுழுதாக அங்கு நிறுத்தப்பட்டிருக்கின்றது. காரணம், அந்த சர்வதேச தொடர்பு வலையமைப்பை பயன்படுத்துகின்ற அங்கிருக்கக்கூடிய முக்கியஸ்தர்கள் அனைவரும் இலக்கு வைக்கப்படுகிறார்கள் என்பதன் அடிப்படையில் இந்த நடவடிக்கையை அந்த அரசு எடுத்திருக்கின்றது. அது மட்டுமல்லாது ஈரானில் இன்னும் ஒரு சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது. அயத்துல்லா அல் ஹமனியின் உறவுக்காரர் மருமகன் முறையானவர் அவருக்கு எதிரான ஒரு கருத்தை வெளியிட்டிருக்கின்றார். இவ்வாறான ஆட்சியை அனுமதிக்க முடியாது, இந்த ஆட்சி கவிழ்ப்பை உடனடியாக மேற்கொள்ள வேண்டும், இந்த ஆட்சி நீடிக்க முடியாது என்று அவர் அந்த கருத்தை கூறுகின்றார். நீங்கள் யோசிக்கலாம், இவ்வாறான கருத்தை கூறிவிட்டு அவர் இன்னும் ஈரானில் தான் இருக்கின்றார் என்று. இல்லை, அவர் பிரான்சில் வசிக்கக்கூடியவர். அவருடைய பெயர் முகமது மொத்கானி. அவர்கள் தன்னுடைய மாமா அயத்துல்லா அல் ஹமனியின் ஆட்சியை அனுமதிக்க முடியாது, இந்த ஆட்சி கவிழ்ப்பை செய்ய வேண்டும் என்று அவர் வற்புறுத்தி கொண்டிருக்கின்றார். இவ்வாறு ஈரானில் இருக்கக்கூடிய சூழ்நிலை மிகவும் நெருக்கடியான கட்டத்தை அடைந்திருக்கின்றது. ஈரானில் இருக்கக்கூடிய முக்கியமான தொலைத்தொடர்பு நிறுவனங்கள், அதே போன்று அரசினுடைய முக்கிய கட்டடங்கள் தாக்கி அளிக்கப்பட்டன. அதனுடைய தொடர்ச்சியாக இஸ்ரேலுக்குள்ளும் ஈரான் அங்கு இருக்கக்கூடிய மொசாட்டினுடைய தலைமையகம், இராணுவ தலைமையகம், அந்த அதற்கு அருகில் இருந்து ஒரு வைத்தியசாலையும் இந்த தாக்குதலில் இலக்கு வைக்கப்பட்டதாக கூறப்படுகின்றது. இந்த சூழ்நிலையில் தான் பரபரப்புக்கு பஞ்சமில்லை என்பது போல் இந்த காலப்பகுதியில் அமெரிக்காவினுடைய திடீரென்று யாரும் எதிர்பாராத ஒரு அறிவிப்பை அமெரிக்கா விட்டிருக்கின்றது. பெரும்பாலும் அடுத்த வாரங்களில் எப்படி உலகம் இயங்கப் போகின்றன என்பது தொடர்பான பல சந்தேகங்கள் பலரிடம் இருக்கின்றது. அமெரிக்கா களமிறங்கினால் ஈரானை எவ்வாறான உத்திகளூடாக அல்லது எங்கிருந்து ஈரான் மீதான முதல் தாக்குதலை அமெரிக்கா தொடங்குவதற்கு வாய்ப்பிருக்கும் என்கின்ற பல கோணங்களில் இப்போது பலரும் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இஸ்ரேலுக்கு ஆதரவாக அமெரிக்கா களமிறங்கினால் ஈரான் எப்படியான வகையில் தாக்குதல்களுக்கு வியூகம் அமைக்கப்படும், ஈரானுடைய தாக்குதல் எங்கிருந்து ஈரானுக்கான தாக்குதலை அமெரிக்கா இலக்கு வைப்பதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. சவுதி அரேபியா மற்றும் ஜோர்டான், ஈராக், ஐக்கிய அரபு அமீரகம், பஹ்ரைன், குவைத், கட்டார் ஆகிய இடங்களில் அமெரிக்காவின் இராணுவ தளங்கள் மிக மிக பலமாக இருக்கின்றது. அவ்வாறான சூழ்நிலையில் அந்த தாக்குதல் எப்படி இடம்பெறப் போகின்றது? இந்த இடங்களைத்தான் அமெரிக்கா முது முக்கிய இடமாக பயன்படுத்த போகின்றனவா? கிட்டத்தட்ட இப்போது மேற்குறிப்பிட்ட அத்தனை இடங்களிலும் அமெரிக்கா தன்னுடைய இராணுவ நிலைகளை வலுப்படுத்தி விட்டதாகவே கூறப்படுகின்றது. இந்த தாக்குதலுக்கு மிக முக்கியமான இராணுவ தளங்களாக பார்க்கப்படுகின்றது கத்தாரில் இருக்கக்கூடிய அல் உதை விமானப்படை தளம், அதே போன்று குவைத் கேம் அப்ரீனா, அதே போன்று பஹ்ரைனில் இருக்கக்கூடிய அமெரிக்க கடற்படை, ஐக்கிய அமீரகத்தில் இருக்கக்கூடிய அல் தப்ரா விமானப்படை தளம் என்பதுதான் இங்கு இதற்கு மிகவும் பின்புலமாக செயற்படக்கூடிய அல்லது இந்த தாக்குதலின் பின்புலமாக இயங்கக்கூடிய தளங்களாக பார்க்கப்படுகிறது. இவையெல்லாம் மத்திய கிழக்கில் இருக்கின்றன. எப்படி இந்த தாக்குதல் வியூகம் அமைக்கப்படும்? மத்திய கிழக்கில் இருக்கக்கூடிய தாக்குதல் வியூகத்தினுடைய தன்மை எப்படி இந்த தாக்குதலுக்கு ஈடு கொடுக்க போகின்றன? அல்லது இதனை தடுக்கக்கூடிய வல்லமை ஈரானிடம் இருக்கின்றதா? ஈரானுக்கு ஆதரவாக ரஷ்யா, வடகொரியா, அதே போன்று சீனா போன்ற நாடுகள் களமிறங்கினால் கூட இதில் ஈரானால் கரை சேர முடியுமா என்கின்ற சந்தேகம் பலரிடம் இருக்கின்றது. மத்திய கிழக்கில் உள்ள அமெரிக்க தளங்களில் மிக முக்கியமான தளமாகும். ஒருவேளை அமெரிக்கா நேரடியாக களத்தில் இறங்குமாக இருந்தால் கத்தாரில் இருக்கக்கூடிய விமானப்படை தளம்தான் இதில் அதிமுக்கியமானது ஒன்றாக பார்க்கப்படுகின்றது. அதாவது அல் உதய் விமானப்படை தளம் கத்தாரினுடைய மிக முக்கியமான விமானப்படை தளம். இதுதான் ஒரு தாக்குதலினுடைய அதிசக்தி வாய்ந்த இடமாக, ஈரானுக்கு ஆபத்தான இடமாக மாறப்போகின்றது என்று கூறப்படுகின்றது. இது ஒரு எதிர்வு குரலாக இராணுவ தரப்பால் இப்போது வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய ஒரு அறிக்கையை மேற்கோள் காட்டி சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றன. கத்தாரில் உள்ள அல் உதை விமானப்படை தளத்திலிருந்து ஈரான் தலைநகரான தெஹ்ரானுக்கு சுமார் ஆயிரத்து நூற்று நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் தூரம் உள்ளது. ஜெட் விமானங்கள் மூலம் இந்த தூரத்தை கடக்க, ஜெட் விமானங்களூடாக இந்த தூரத்தை கடப்பதற்கு சுமார் இரண்டு மணி நேரங்கள் போதும் என்கின்றார்கள் இந்த தாக்குதலை நடத்துவதற்கு. அவ்வாறாயின் இந்த தாக்குதலுக்கு செல்லுகின்ற விமானத்தை தரையிறக்கக்கூடிய அல்லது அழிக்கக்கூடிய வல்லமை ஈரானிடம் இருக்கின்றதா என்று யாருக்கும் தெரியாது. சீனா, ரஷ்யா போன்றவை பின்னணியில் இருக்கின்ற போது அவ்வாறாயின் அமெரிக்க விமானங்கள், உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், இந்திய விமானங்களை பாகிஸ்தான் சுட்டு வீழ்த்தியதன் பின்னணியில் சீனா இருந்தது என்கின்ற ஒரு கருத்து இராணுவ ரீதியாக முன்வைக்கப்பட்டது. இப்போது இங்கும் ஈரானிற்கு செல்லுகின்ற அமெரிக்க விமானங்கள் கத்தாரிலிருந்து இந்த தாக்குதலுக்கு திட்டமிடக்கூடிய அனைத்து இராணுவ விவகாரங்களையும் கையாளக்கூடிய வல்லமை சீனாவிடமும் ரஷ்யாவிடமும் இருக்கின்றதா என்று இந்த தாக்குதல் ஆரம்பித்தால் தான் தெரியும். இந்த தாக்குதலில் ஈரான் வெல்லப்போவது என்பதற்கு அப்பால் இந்த தாக்குதலை முறியடிக்கின்ற சக்தியாக ரஷ்யாவும் சீனாவும் ஈரானுக்கு பக்கபலமாக இருக்க போகின்றார்கள். அப்படியாயின் அமெரிக்க ஆயுதங்களினுடைய முக்கியத்துவம் இங்கு எப்படி இருக்க போகிறது என்று பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். கத்தாரில் உள்ள அல் உதை விமானப்படை தளம் தான் இருப்பதிலேயே அமெரிக்காவின் மிக பெரும் ஒரு தளமாகவும் மிகவும் வளங்கள் பகுதியை அதிகளவு கொண்ட தளமாகவும் கூறப்படுகின்றது. அந்த விமானப்படை தளம் ஏராளமான போர் விமானங்களும் ட்ரோன்களும் இங்கு எப்போதுமே தயார் நிலையில் இருக்கின்றன. அது மட்டுமல்லாது மத்திய கிழக்குக்கான இராணுவ தலைமையகமும் குறித்த இடத்தில் தான் இயங்குவதாக அமெரிக்க சார்பு ஊடகங்கள் கூறுகின்றன. அது மட்டுமல்லாது அங்கிருந்துதான் மிக பெரும் தாக்குதல்கள் திட்டமிடப்பட்டிருக்கின்றன. இப்போது அமெரிக்கா இந்த களத்தில் இறங்குமாக இருந்தால் அமெரிக்க களத்துக்கு பக்க பலமாகவும் பின்னணியாகவும் இருக்க போவது கத்தாரில் இருக்கக்கூடிய அல் உதை விமானப்படை தளம் என்றுதான் இப்போது சர்வதேச இராணுவ ஆய்வாளர்கள் கூறுகின்றார்கள். அமெரிக்கா இந்த தன்மையோடும் அல்லது இந்த பலத்தோடும் ஈரானை முழுமையாக அழிப்பதற்கு முயற்சி செய்யுமா? ஈரான் இன்னும் ஒப்பந்தத்தில் கையெழுத்திடுவது தொடர்பில் உத்தியோகபூர்வமான எந்த ஒரு அறிக்கையும் வெளியிடாத சூழ்நிலையில் என்ன நிலைப்பாடை எடுக்கப் போகின்றது? அல்லது உண்மையில் இப்போது இருக்கக்கூடிய சூழ்நிலையின்படி பார்க்க போனால் ஆயிரத்தி நூற்று நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டரை இரண்டு மணித்தியாலங்களில் கடந்து அமெரிக்கா ஈரானை அழிப்பதுதான் இறுதி திட்டமாக இருக்க போகின்றதா என்கின்ற பலத்த சந்தேகங்கள் எல்லாம் எல்லோரிடமும் இருக்கின்றது. இப்படி பார்க்கின்ற போது அடுத்து என்ன நடக்கும், அடுத்தடுத்து என்ன நடக்க போகின்றது, யார் பக்கம் உண்மையில் போரினுடைய வெற்றி இருக்க போகிறது என்று பலரும் இப்போது கேள்வி எழுப்ப ஆரம்பித்து விட்டார்கள். இரண்டாவது தாக்குதல் இங்குதான் நடத்துவதற்கு அதிகளவு சந்தர்ப்பம் இருப்பதாக இராணுவ ஆய்வாளர்கள் கூறுகின்றார்கள். குவைத்தில் இருக்கக்கூடிய கேம்ப் அப்ரீனாவில் இருந்துதான் ஈரானுக்கான அடுத்த தாக்குதல் ஆயிரத்தி இருநூற்று பதினெட்டு கிலோமீட்டரை தூரத்தில் உள்ளது. ஜெட் விமானங்கள் மணிக்கு எண்ணூறு முதல் தொள்ளாயிரம் கிலோமீட்டர் வேகத்தில் பறக்கும் அதிசக்தி வாய்ந்த தன்மையுடையது. சுமார் ஆயிரத்தி இருநூற்று பதினெட்டு கிலோமீட்டர் தூரமுள்ள ஈரானுக்கு செல்ல ஒரு மணித்தியாலமும் இருபது இருபது நிமிடங்களுமே போதும் என்று கூறப்படுகின்றது. இங்கிருந்தும் ஒரு பலமான தாக்குதல் நடத்தப்படலாம் என்று கூறப்படுகின்றது. இது இரண்டாவது களமுனையாக அமெரிக்கா இப்போது தயார் செய்து வருவதாகவும் அங்கு கிட்டத்தட்ட யுத்தத்துக்கான அனைத்து ஏற்பாடுகளும் தயாரிக்கப்பட்டு விட்டதாகவும் கூறப்படுகிறது. மூன்றாவதாக இன்னும் ஒரு இடத்தையும் அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். பஹ்ரைனில் இருக்கக்கூடிய கடற்படை தளம் இங்கு அதிசக்தி வாய்ந்த இடமாக பார்க்கப்படுகிறது. சுமார் ஆயிரத்து அறுநூற்று நாற்பத்தி ஏழு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கின்றது. இந்த தூரத்தை அமெரிக்க விமானங்கள் இரண்டு மணத்தியாலங்களில் கடந்து செல்லக்கூடிய வல்லமை இருப்பதாக கூறப்படுகின்றது. இங்கிருந்து மூன்றாவது தாக்குதல் திட்டமிடப்படுகின்றது. பஹ்ரைனில் உள்ள கடற்படை தளம் ஐந்தாம் தலைமுறை விமானங்களை கொண்டிருக்கின்றது. ஐந்தாம் தலைமுறை அதிசக்தி வாய்ந்த விமானங்கள் இங்கும் அங்கு இருக்கக்கூடிய அதிசக்தி வாய்ந்த கடற்கப்பல்களில் தரையிறக்குகின்ற ஒரு சூழ்நிலையும் தயார் நிலையில் இருப்பதாகவும் கூறப்படுகிறது. இது மூன்றாவதான ஒரு தாக்குதலுக்கான திட்டமாக பார்க்கப்படுகிறது. நான்காவது தாக்குதலானது கட்டாரில் இருக்கக்கூடிய அல் ஹப்ரா விமான நிலையத்திலிருந்து கூறப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருநூற்றி இருபத்தி ஏழு கிலோமீட்டர்கள் இருக்கக்கூடிய தொலைவில் இருந்து ரெண்டு மணித்தியாலம் முப்பது நிமிடங்களில் ஈரானை தாக்கக்கூடிய வல்லமை இந்த தளத்துக்கு இருப்பதாக கூறப்படுகிறது. இந்த அல் தப்ரா விமான நிலையமானது ரெண்டு மணி முப்பது நிமிடங்களில் தப்ரா விமான நிலையத்திலிருந்து அமெரிக்காவின் அதிசக்தி வாய்ந்த இராணுவ விமானங்கள் ஈரானை தொடுவதற்கும் ஈரானை தாக்குவதற்கும் அதிக வல்லமையோடு இருப்பதாக கூறப்படுகிறது. உளவு தகவல்களை சேகரிக்கக்கூடிய மிக முக்கியமான அதிசக்தி வாய்ந்த ஒரு இடமாக இந்த இடம் கூறப்படுகின்றது. அது மட்டுமல்லாது இங்கு அதிநவீன எஃப் இருபத்தி இரண்டு அதிநவீன போர் விமானங்களும் இங்கு தயார் நிலையில் இருப்பதாக கூறப்படுகிறது. இது நான்காவது களமுனையாக பார்க்கப்படுகிறது. நான்கு களமுனைகளில் அமெரிக்கா இப்போது அனைத்து ஏற்பாடுகளையும் செய்துவிட்டது. இப்போது எப்போது அந்த யுத்தம் ஆரம்பிப்பது என்பதில் மட்டும்தான் இப்போது இங்கு அவர்களுக்கு கேள்வி இருக்கின்றது. எது எப்படி இடம்பெறுமோ தெரியாது. ஆனால் யுத்தத்தின் தன்மை என்பது மிக தீவிரமடைய போகிறது. இந்த யுத்தத்தில் அமெரிக்கா பின்கள பணிகளை மிகவும் தீவிரப்படுத்தி அனைத்தையும் பூர்த்தி செய்து விட்டது என்பதுதான் இப்போது சர்வதேச ஊடகங்களின் இராணுவ செய்தியாக இருக்கின்றது. ஆனால் இந்த யுத்தம் ஒன்று ஆரம்பிக்கப்படுமாக இருந்தால் இந்த யுத்தம் ஒன்று ஆரம்பிக்கப்படுமாக இருந்தால் ஒட்டுமொத்த உலகமும் ஸ்தம்பித்து செல்லுகின்ற ஒரு நிலை இருக்க போகின்றது. அமெரிக்கா களமுனைக்கு செல்லுகின்றது என்றால் அது இஸ்ரேலினுடைய பலவீனத்தினுடைய வெளிப்பாடு. இஸ்ரேலால் தனியாக ஈரானை கையாள முடியாமல் இருப்பதனால் அமெரிக்கா இந்த களமுனைகளுக்குள் செல்லுகின்றது. இப்போது எண்ணூறு முதல் தொள்ளாயிரம் கிலோமீட்டர் வேகத்தில் பறக்கக்கூடிய அதிசக்தி வாய்ந்த இராணுவ விமானங்கள் ஈரானை தாக்கி அளிப்பதற்கு அமெரிக்கா பயன்படுத்த போகின்றனவா, அல்லது இந்த யுத்தம் இந்த உயர்ச்சியோடு மீண்டும் ஒரு தணிவு நிலைக்கு வரப்போகின்றதா? அமெரிக்காவின் சூழ்நிலை எப்படி இருக்க போகின்றது? உலக தலைவர்களை பொறுத்தவரையில் ஈரானுக்கு ஆதரவாக என்பதை விட இஸ்ரேலுக்கு சார்பாகவும் ஈரானுக்கு ஈரான் மீது எல்லோரும் தாக்குதல் நடத்த வேண்டும் என்று இருக்கின்றார்கள். சர்வதேச மனித உரிமைகள் அமைப்புகளும் கூட தங்களால் முடிந்தவரை அறிக்கைகளை வெளியிடுகின்றார்கள். எதுவும் இன்று செயற்பாட்டுக்கு வருவதாக இல்லை. என்ன இடம்பெறப் போகின்றது, எப்படி இடம்பெறப் போகின்றது? அமெரிக்கா நான்கு களமுனைகளில் தயார் செய்திருக்கக்கூடிய அதிசக்தி வாய்ந்த தாக்குதல் வியூகம் இங்கு நிறைவேறப் போகின்றதா? இந்த தாக்குதல் வியூகத்தில் ஈரான் அழிக்கப்பட போகின்றதா அல்லது அமெரிக்காவின் இராணுவ தளபாடங்கள் ஈரானில் தாக்கி அழிக்கப்பட போகின்றதா? இந்த களமுனையை சாதகமாக பயன்படுத்தி சீனாவும் ரஷ்யாவும் ஈரானில் வைத்து அமெரிக்க இராணுவ தளபாடங்களை துவம்சம் செய்ய போகின்றனவா? பொறுத்திருந்து பார்ப்போம். வருகின்ற வாரம் மிகவும் ஓர் பல பரீட்சை அல்லது ஒரு ஆபத்தான வாரம் என்று எல்லோரும் கூறுகின்றார்கள். எது இடம்பெறப் போகின்றது? ஈரான் இஸ்ரேலிடையான யுத்தத்தில் அமெரிக்காவின் நுழைவு வெற்றியா தோல்வியா? அமெரிக்காவின் பின்னடைவான சூழ்நிலையை ஏற்படுத்துமா? இராணுவ ரீதியாக இதனுடைய தன்மைகள் என்ன என்று அடுத்து வருகின்ற செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியில் பார்க்கலாம் என்று கூறி உங்களிடம் விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.